யாழில் ஆரம்பமான புத்தாக்க கண்காட்சி. தாளையடியில் கடல்நீர் சுத்திகரிப்பு நிலையம் ஜனாதிபதியால் திறந்து வைப்பு. தன்னை அரசியல் ரீதியாக அழிக்கும் செயற்பாடுகளை மாபியாக்கள் மேற்கொள்கின்றனர், வியாழேந்திரன் குற்றச்சாட்டு. பொதுஜன பெரமுனவில் வலுக்கும் அரசியல் மோதல், ரணிலை புறக்கணிக்க மறுக்கும் மஹிந்த ராஜபக்ச. ரணில் விக்ரமசிங்கவுக்கு அவசர கடிதம் அனுப்பிய விக்னேஸ்வரன். பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் நோயாளர்கள் முன்வைத்துள்ள பகிரங்க குற்றச்சாட்டு. இலங்கையின் மீட்சிக்கு தொடர்ந்தும் ஆதரவு, சர்வதேச நாணய நிதியம் அறிவிப்பு. யாழில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அங்கையன் ராமநாதன் கலந்துரையாடல். நாட்டில் பதினான்காக அதிகரித்த உயிரிழப்புகள், அதிஉயர் டெங்கு அபாயம் மிக்க பகுதிகள் தொடர்பில் எச்சரிக்கை. மக்களை மடையர்களாக்கும் வேலை திட்டங்களை நாங்கள் ஒருபோதும் செய்வதில்லை, சாணக்கியன். உலக தமிழர்களினை ஒருங்கிணைக்கும் வகையில் இன்றைய தினம் மட்டக்களப்பில் உலக தமிழ்கலை இலக்கிய மாநாடு. சமகால அரசியல் நிலவரம் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் கருத்து.
தொடர்வது விரிவான செய்திகள். புதுமை தொழில்நுட்பம் தொழில் முனைவு ஆக்கத்திறன் கண்காட்சி இன்று யாழ்ப்பாணத்தில் ஆரம்பமானது.
யாழ் ஐடி ஹப்பின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாண கலாச்சார மத்திய நிலையத்தில் இன்று காலை ஆரம்பமான குறித்த கண்காட்சி நாளை மற்றும் நாளை மறுதினமும் நடைபெறவுள்ளது. கண்காட்சியை பார்வையிடுவதற்காக அதிகமான பாடசாலை மாணவர்கள் வருகை தந்த வண்ணம் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் கிளிநொச்சி நீர்வழங்கல் வேலை திட்டத்தின் கீழ் தாளையடி கடல்நீர் சுத்திகரிப்பு நிலையம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் இன்று திறந்து வைக்கப்பட்டது.
ஆசிய அபிவிருத்தி வங்கி மற்றும் இலங்கை அரசாங்கத்தின் நிதி ஏற்பாடுகளின் கீழ் நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்பாட்டு அமைச்சு தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபையினால் செயற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த கடல்நீர் சுத்திகரிப்பு நிலையம் இருநூற்றி அறுபத்தி ஆறு மில்லியன் டாலர்கள் செலவில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்பாட்டு அமைச்சர் ஜீவன் தொண்டமான், கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கடந்த காலத்தில் இந்த திட்டங்களை பல சிரமங்களுக்கு மத்தியில், பல இடர்களுக்கு மத்தியில் இந்த திட்டத்தை முன்னெடுப்பதில் அவரும் அவர் சார்ந்த குழுவினருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகின்ற அதே நேரத்தில் இங்கு முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்க அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களையும் வரவேற்று வடமாகாண யாழ் மாவட்டத்தினுடைய கட்டளை தளபதி general Chandana Wickremesinghe, senior D I G Tilak Dhanapa Tilak Dhanapala, குரூப் கேப்டன் சமிந்த ஹேரத் மற்றும் அரச உத்தியோகத்தர்களே, பொதுமக்களே, அன்பானவர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐபோவான், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று இந்த ஒரு இலங்கை மக்களினுடைய தாகங்களில் ஒன்றான பொருளாதார நெருக்கடியை தீர்த்து வைப்பதில் வரலாற்று வெற்றியை படிப்படியாக அடைந்து வருகின்றார் எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள். இன்று வடபகுதி மக்களின் தண்ணீர் தாகத்தை தீர்ப்பதற்காக இங்கு வந்திருக்கின்றார். தமிழ் பேசும் மக்களுக்கு பல வகையான தாகங்கள் உண்டு. அதில் ஒன்று அரசியல் ரீதியில் சம உரிமை கொண்ட தாகம், இரண்டாவது அபிவிருத்தியில் அழகிய தேசமாக நிமிர்ந்தெழும் தாகம், மூன்றாவதாக அன்றாட அவலங்களுக்கு தீர்வு கண்டு மீண்டெழும் தாகம். இப்படி பல வகையான தாகங்கள் இருப்பினும் நீரின்றி தவிர்க்கும் மக்களுக்கு நீர் தாகமே பிரதானமாக இருக்கின்றது. அந்த வகையில் ஜனாதிபதி அவர்கள் இங்கு வந்திருக்கின்றார்கள். அதை எங்களுக்கு திறந்து தந்திருக்கின்றார்கள். ஆனால் எங்கள் எல்லாருக்கும் தெரியும், அந்த நீர் உற்பத்தி என்னுடைய உற்பத்தி செலவு அளவுக்கு அதிகமாக இருக்கின்றது. இருந்தாலும் அந்த உற்பத்தி செலவை குறைக்கின்ற திட்டங்களை அந்த திணைக்களம், அந்த நிறுவனம் கொண்டிருந்தாலும், ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய ஆலோசனை அவர்கள் கொடுத்திருந்தாலும், அது வரையில் அந்த நீரினுடைய கட்டணத்தை குறைக்கின்ற திட்டங்கள் நடைமுறைக்கு வருகின்ற வகையில் ஜனாதிபதி அவர்கள் அந்த செலவை பொருட்படுத்தியிருக்கின்றார். எங்களுடைய அரசு அந்த செலவை பொருட்படுத்தியிருக்கின்றது. அதே நேரத்தில் எங்களுடைய மக்கள் உடைய ஏனைய தாவ தா தாகங்களை பற்றி நான் இங்கு குறிப்பிட்டிருக்கின்றேன். அந்த தாகங்களையும் நிச்சயம் ஜனாதிபதி அவர்கள் வருங்காலத்தில் விரைவாக தீர்ப்பார் என்று நான் நம்புகின்றேன். அந்த நம்பிக்கையை நான் உங்களிடம் வெளிப்படுத்தி, அவரோடு நாங்கள் வருகின்ற காலங்களில் பயணிக்க வேண்டும் என்பதையும் கேட்டுக்கொண்டு, வருகின்ற சந்தர்ப்பங்களில் மத்தியில் அவர் ஆட்சி புரிகின்ற பொழுது மாநிலத்திலும் அவரோடு இணக்க அரசியலில் பயணிக்கின்றவர்களை பயணிக்கின்றவர்களோடும் எங்களுடைய மக்கள் பயணிப்பார்களாக இருந்தால் நாங்கள் விரைவில் இந்த பிரச்சனைகள் நாங்கள் எதிர்கொள்ளுகின்ற சகலவிதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண முடியும் என்பதையும் கூறிக்கொண்டு, இந்த வாய்ப்பை தந்தவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.
தன்னை அரசியல் ரீதியாக அழிக்கும் செயற்பாடுகளை மாபியாக்கள் திட்டமிட்டு செயற்படுத்துவதாகவும் நான் ஒருபோதும் அதற்கு அஞ்சப் போவதில்லை என இராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் தெரிவித்துள்ளார்.
தனது செயலாளர் கைது செய்யப்பட்டமை திட்டமிட்ட செயற்பாடு எனவும் குறித்த சம்பவத்துடன் அவருக்கு எந்தவித தொடர்பும் இல்லை என அவர் தெரிவித்துள்ளார். இன்று மட்டு ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
ஆகவே இதை நிறுத்துங்கள் என்று கூறியிருந்தேன். அதற்கமைய பொறியியலாளர்கள் அவர்கள் செயற்பட்டிருந்தார்கள். இந்த அடிப்படையிலே இந்த நபர் தொடர்ச்சியாக அழுத்தங்களை கொடுத்து அதன் பிற்பாடு எங்களுடைய ஆதரவாளர் ஒருவர் அவர் இந்த மண் தொல்லை அவர் நாங்கள் அரசியலுக்கு வாரத்துக்கு வந்து செய்து வருகிறார். அவரோடு அவர் பேசியிருக்கிறார். பேசி நான் என்னை சந்திக்கொண்டு நான் இவரோடு எனக்கு பேசுவதற்கு எந்த விதமான விடயங்களும் இல்லை, இவரோடு நான் பேச வேண்டிய அவசியம் இல்லை, நான் சட்டப்படி பொறியியலாளர் கூறியிருக்கிறேன், அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்கள் என்று. அதன் பிற்பாடு இவர் செயலாளரோடு பேசுவதற்கு அவர்கள் கூறியிருக்கிறார், செயலாளரோடு பேசி எங்களுக்கு இந்த பிரச்சனையை கொஞ்சம் கதைச்சி எப்படி அந்த பிரச்சனையை முடித்து தாருங்கள் என்று. அதன் பிற்பாடு செயலாளர் கூறியிருக்கின்றார், சரி அப்படி என்றால் நீங்கள் நேரடியாக என்ன பிரச்சனை உங்களுக்கு என்றாலும் நீங்கள் வந்து பேசுங்க, ஆனால் சட்டத்துக்கு முரணாக இருந்தால் நாங்கள் செய்து தர மாட்டோம் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அதன் பிற்பாடு ஒரு நேற்றைய தினம் குறிப்பிட்ட ஆதரவாளரையும் அழைத்து கொண்டு இவர்கள் ஒரு வேனில் வந்திருக்கிறார்கள். வந்து மட்டக்களப்பு என்னுடைய அலுவலகத்திலே செயலாளர் அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்றார். அங்கு பல ஸ்டாஃப் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள், பல பொதுமக்கள் சந்திக்க வந்திருக்கின்றார்கள். அந்த நேரத்திலே வந்த சில அதிகாரிகள் அவர்கள் சிவில் உடுப்பில் வந்திருக்கிறார்கள். வந்து செயலாளரோடு பேசியிருக்கிறார்கள். பேசிவிட்டு சொல்லியிருக்காங்க, உங்களோட கொஞ்சம் கதைக்கணும், ஒரு சின்ன இன்குவாரி இருக்குது, வர வர முடியுமான்னு கேட்டு அவரை வேனில் அழைத்து சென்றிருக்கிறார்கள். வேனில் அழைத்து சென்ற பொழுது எங்களுடைய அலுவலகத்தர்கள் போய் கேட்டிருக்கிறார்கள், என்ன பிரச்சனை எது பிரச்சனைன்னு சொல்லி. அப்போ இப்படியான ஒரு சூழ்நிலை இல்லை இல்லை அவர் ஒரு இன்குவாரிக்காக நாங்கள் அழைச்சி போகிறோம்னு சொல்லி அவரை பொலன்னறுவைக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள் வாக்குமூலம் எடுப்பதற்காக. ஆகவே இந்த சூழலில் அங்கு பல உத்தியோகஸ்தர்கள், அலுவலக உத்தியோகஸ்தர்கள் கடமையில் இருந்தார்கள். அதே நேரத்தில் அங்கே வெளியிலே பல கமராக்கள் இருக்கின்றன. இந்த சூழலிலே செயலாளர் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் யாரிடமும் அவர் ஒரு சத பணமும் வாங்கவில்லை, யாருக்கும் பணம் கொடுக்கவும் இல்லை, யாரிடமும் ஒரு பணம் வாங்கவும் இல்லை. அப்போ இப்படியான ஒரு சூழலில் என்னுடைய செயலாளர்களை இவர்கள் விசாரணை என்ற பெயரில் அழைத்து சென்றார்கள். அழைத்து சென்ற பிற்பாடு பிறகு அறியக்கூடியதாக இருக்கின்றது என்றால், குறித்த ஏற்கனவே இருந்த பிரதீபன் அவர்கள் இவர்களோடு வரும் பொழுது அவருக்கு இவர் அவர்கள் பணம் கொடுத்ததாகும். ஆனால் அவர் அந்த பணத்தை பெறாமல் அதை தடுத்ததாகும். அதன் பிற்பாடு தான் அவரை அழைத்து கொண்டு செயலாளரை சந்திப்பதற்காக அவர் வந்து இவரை விசாரிப்பதாக கூறி அழைத்து சென்று பொலனறுவை போலீசிலே ஒப்படைத்திருக்கிறார்கள். உண்மையிலே மட்டக்களப்பு மாவட்ட எல்லைக்குள்ளே ஒருவர் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டால் மட்டக்களப்பு மாவட்டத்திலே போலீஸ் நிலையம் இருக்கிறது, நீதிமன்றம் இருக்கிறது, அங்கு ஒப்படைத்திருக்க வேண்டும். அதுவும் ஒப்படைக்கவில்லை. அவரை பொலனறுவைக்கு வேனிலே கொண்டு சென்றிருக்கிறார்கள். கொண்டு போய் பொலனறுவை போலீசில் ஒப்படைத்திருக்கிறார்கள். ஆக இந்த மண், இந்த இந்த அளவு மிகப்பெரிய ஒரு அறுபதாயிரத்துக்கு மேற்பட்ட கீப் மண்ணை மட்டக்களப்பு மாவட்டத்திலே கோரியவர் கடந்த காலம் முதல் செய்து வந்திருக்கின்றார். இது மாத்திரமில்லை, நான் சுற்றாடல் அமைச்சை பொறுப்பெடுக்க முதல் மாவலி கூடாக நூறு இருநூறு அல்ல பல்லாயிரக்கணக்கான கீப் மண்கள் வெளி மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களுக்கு மாவலி கூட வழங்கப்பட்டிருக்கின்றது. இது உண்மையிலே எங்கட மாவட்டத்தில் எல்லையில் நடக்கிறபடியா, மாவட்டத்துக்குள்ள எல்லையில் நடக்கிறபடியினால இது உண்மையாக விஷயம் வெளியில வரல, இந்த விஷயங்கள் தெரிய வரல. ஏனென்றால் ஒரு அரசியல்வாதி கூட என்னோட கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு தடவைக்கு மேலே ஃபோன் எடுத்திருந்தார். இந்த கம்பெனிக்காரர் பேரையும் அனுப்பி வாட்ஸ்அப்பில் எனக்கு இவரோட பேச, நான் அதை எந்த ஒரு தொடர்பையும் நான் ஏற்படுத்தவில்லை. நான் ஏனென்றால் சட்டப்படியாக நாங்கள் கூறியிருக்கிறோம் பொறியியலாளருக்கு அந்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் இந்த அரசியல்வாதின்ற எந்த ஒரு கருத்தையும் செவிமடுக்கவில்லை. ஆகவே இவ்வாறான ஒரு சூழலில் அரசியல் பின்புலத்திலே வேணுமென்று எங்களை இந்த மண்ணகழ்வுக்கு தங்களுக்கேற்ற வகையில் பயன்படுத்துவதற்காக இவர்கள் பல முயற்சி செய்தும் இயலாத ஒரு கட்டத்திலே, இயலாத ஒரு பட்சத்திலே இவர்கள் ஒரு ஆதரவாளரை பிடித்து அவருக்கூடாக உண்மையிலே அவர் ஆதரவா பிரதீபன் வந்து இவர்கள் பிரதீபனோடு பேசியது அழைத்தது மட்டக்களப்பு இந்த ரோட்டு எதென்றால் நம்மட பார் ரோட் பார் ரோட்டிலே. ஆனால் அலுவலகத்துக்கு அழைத்து வந்திருக்கிறார்கள் ஞானசூரியன் சதுக்கத்திலே. ஆனால் செயலாளர் பணமும் உண்மையிலே ஒருவரை லஞ்ச ஊழல் கை சொன்னால் அவர் அந்த இடத்துல பணம் வாங்கியிருக்க வேண்டும், பணம் கொடுத்திருக்க வேண்டும், பணம் பரிமாற்றம் நடந்திருக்கணும். அவர் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மக்கள் அலுவலக உத்தியோகஸ்தர்கள் எல்லோரும் பணிபுரிகின்ற பொழுது அவர் ஒரு சத பணமும் வாங்கவில்லை, ஒன்றும் இல்லை. சும்மா விசாரணைக்கென்று அழைத்து அவரை வேனிலே அழைத்து கொண்டு சென்று பொலனறுவையிலே அவருடைய வாக்குமூலம் எடுத்திருக்கிறார்கள். அப்போ இது உண்மையிலே வேணுமென்று திட்டமிடப்பட்டு நடந்த ஒரு மிக ஒரு சட்டத்துக்கு முரணான செயற்பாடத்தை நான் பார்க்கின்றேன். ஆகவே இது தொடர்பான அனைத்து சட்ட நடவடிக்கைகளையும் எடுக்குமாறு நான் கூறியிருக்கின்றேன். என்னால் இது விடப்போவதில்லை என்றால் இது ஒரு அரசியல் ரீதியாக எங்களோட பேரை களங்கப்படுத்துகிற ஒரு செயற்பாடு. ஏனென்றால் ஒருவர் பிழை செய்திருந்தால், இப்போ என்னுடைய செயலாளர் இருந்தாலும் சரி, ஆறாக இருந்தாலும் சரி, பிழை செய்திருந்தால் நான் இப்படி ஒரு ஊடக சந்திப்பை செய்ய போகிறதும் இல்லை, நாங்கள் ஒரு அறிக்கை விட போகிறதும் இல்லை. ஏனால் பிழை செய்திருந்தால் யாராவது பிழை தான். ஆனால் என்னுடைய செயலாளரை பொறுத்தளவிற்கு அவர் ஒரு சத பணம் கூட இந்த நபர்களிடம் கை நீட்டி வாங்கவும் இல்லை. அந்த இடத்துக்கு அவர் போ அந்த இடத்துல இவர்கள் பணம் சம்பந்தமாக பேசவும் இல்லை. அப்படியான சூழலை தேடி வந்து ஒருவரை அவரில் எந்த குற்றமும் இல்லாததால் அவர் விசாரணை என்ற அடிப்படையில் போய்விட்டார். இது மிகவும் பிழையான ஒரு விடயம். இதை வைத்துக்கொண்டு இன்று நாங்கள் இது நிச்சயமாக சட்ட நடவடிக்கைக்கு மேற்கொள்வோம். அதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடம் இல்லை. ஏன்னா கடந்த காலங்களில் வர சில சம்பவங்களை பார்த்து வந்திருக்கின்றோம். ஆனால் பிழை செய்திருந்தால் நான் நிச்சயமாக இதில் தட மாட்டேன். யாரும் பிழை விடலாம், பிழை செய்திருந்தால் அது நிச்சயமாக அவர்கள் தண்டிக்கப்படும். ஆனால் இந்த சந்தர்ப்பத்தை பொறுத்தளவுக்கு ஒரு துளியேனும் செயலாளர் சம்பந்தப்படாது. அப்படியான சூழலில் அவரை கைது செய்வதன் மூலம் எங்களுடைய அரசியல் ரீதியாக எங்களோட பேரை களங்கப்படுத்தலாம், அசிங்கப்படுத்தலாம், அல்லது எங்களோட செயற்பாட்டை முடக்கலாம் என்று சிலருடைய இது திட்டமிட்ட செயற்பாடு. என்றால் இதிலே அரசியல்வாதிகளும் அரசியல் ஒரு வாதியும் அதோடு சம்பந்தப்பட்டவர்கள் பேசியிருக்கிறார்கள். இருந்து நாங்கள் அதுக்கு நாங்கள் இடம் கொடுக்கவில்லை. சட்டத்தை சரியாக நடைமுறைப்படுத்தி இந்த மண் அகழ்வு பாரிய அளவு மண் யோசிச்சு பாருங்கள், அறுபத்தோராயிரத்துக்கு மேற்பட்ட கீப் பண்ணால் நிலம் என்னன்னு சொல்லி. ஆக இந்த மாதிரி விடயங்களை தடுத்து வருகின்ற பொழுது வளச்சூறையாடல் உங்களுக்கு தெரியும். கடந்த காலத்தில் புல்லுமலை தனி தொழிற்சாலையை தடுத்து நாங்கள் தான். அப்போது கூட எங்களுக்கு பேரம் பேசப்பட்டது, நாங்கள் இல்லை. அந்த பேரம் பேச போயிருந்தால் அந்த தனி தொழிற்சாலை திறக்க விட்டுருப்போம். ஆனால் தடுத்து நிறுத்தி மூடினோம்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உள்ளக கலந்துரையாடல்களின்படி ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் பெரும்பான்மையினரால் தம்மிக்க பெரேராவின் பெயர் முன்மொழியப்பட்டுள்ளதாக கட்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன.
எனினும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க தமது கட்சி தீர்மானிக்கும் பட்சத்தில் அதற்கு நான் ஆதரவு வழங்குவேன் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தனது வேட்பாளர் தம்மிக்க பெரேராவை உத்தியோகபூர்வமாக எதிர்வரும் ஏழாம் தேதி அறிவிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. அந்த கலந்துரையாடலில் பொதுஜன பெரமுனவின் வேட்புமனு நான்கு உறுப்பினர்கள் முன்மொழியப்பட்டுள்ளது. மேலும் தம்மிக்க பெரேராவுக்கு வேட்புமனுவை வழங்குவதே பொருத்தமானது என பெரும்பான்மையான கருத்து வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க தமது கட்சி தீர்மானிக்கும் பட்சத்தில் அதற்கு நான் ஆதரவு வழங்குவேன் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மாவட்டங்களுக்கான நிரந்தர அரசு அதிபர்களை உடனடியாக நியமிக்குமாறு கூறிய அவசர கடிதம் பாராளுமன்ற உறுப்பினர் சி பி விக்னேஸ்வரனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு மீண்டும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
Yazhpanam Kilinochchi மாவட்டங்களுக்கான நிரந்தர அரசு அதிபர்கள் நியமனம் தொடர்பில் ஏற்கனவே விக்னேஸ்வரன் எம்பியால் ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதப்பட்ட போதும் அதனை நிறைவேற்றாது தரம் போதாமை காரணமாக பதில் அரசு அதிபர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். எனவே நிரந்தர அரசு அதிபர்களை நியமிக்குமாறு கோரியே இந்த அவசர கடிதம் ஜனாதிபதிக்கு இரண்டாவது தடவையாகவும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் இன்று முதல் மூன்று நாள் பயணமாக வடக்கு மாகாணத்துக்கு வரும் ஜனாதிபதியிடம் மேலும் பல பாராளுமன்ற உறுப்பினர்களும் கோரிக்கை முன்வைக்க உள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையின் உணவுச்சாலையில் பிற்பகல் ஆறு மணிக்கு பின்னர் நோயாளர்கள் சுடுநீரை பெற்றுக்கொள்ள முடியாத அவல நிலை உள்ளதாகவும் நோயாளர்களுக்கு பொருத்தமற்ற உணவு விற்பனை செய்யப்படுவதாகவும் நோயாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையின் உணவுச்சாலையில் ஆறு மணியுடன் சுடுநீர் வழங்கல் நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவசரமாக சுடுநீர் தேவைப்பட்ட மூவர் நேற்றிரவு ஆறு நாற்பத்தி ஐந்து மணியளவில் சுடுதண்ணீர் பெறுவதற்கு சென்றுள்ளனர். அவ்வாறு சென்றவர்களிடம் இங்கு ஆறு மணியுடன் சுடுநீர் நிறுத்தப்பட்டுள்ளது, அவ்வாறு உங்களுக்கு சுடுநீர் அவசியமெனில் நூறு ரூபாய் தாருங்கள், மின்சார கேட்டிலில் சுடுநீர் வைத்து தருகின்றேன் என உணவுச்சாலை நடத்துனர் கூறியுள்ளார். இதன்போது நூறு ரூபாய் கேட்கப்பட்டதனால் சுடுநீரை பெற்றுக்கொள்ளாமல் அவர்கள் சென்றுள்ளனர். இவ்வாறு நோயாளர்கள் மற்றும் நோயாளிகளுக்கு உதவியாக நிற்பவர்கள் பெரிதும் சிரமங்களுக்கு உள்ளாவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுடுநீர் பெற சென்றவர்களுடன் உரையாடிய மருத்துவமனை உணவுச்சாலை முகாமையாளர் தம்மிடம் ரூபா ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் மாதாந்த குத்தகை பெறுவதால் தாம் அதிகம் பாதிக்கப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை குறித்த ஆதார வைத்தியசாலையின் உணவுச்சாலையில் சலரோக நோயாளர்களுக்கு தேவையான எந்தவிதமான உணவு வகைகளையும் பெற்றுக்கொள்ள முடியாமல் பெரிதும் சிரமப்படுவதாக தெரிவித்துள்ளனர். ஆனால் அங்கு பெற்றுக்கொள்ளக்கூடிய உணவுகளாக கொத்து ரொட்டி, பிட்டு கொத்து, பரோட்டா, ரொட்டி, சம்பா அரிசி சோறு, வெள்ளை அரிசி சோறு போன்ற நீரிழிவு நோயாளர்களுக்கு உகந்ததல்லாத உணவுப் பொருட்கள் மட்டுமே விற்பனை செய்யப்படுகின்றது. குறிப்பாக சிற்றுண்டிகளாக மஸ்கட், பூந்தி, லட்டு போன்றனவே அதிகளவில் விற்பனையாகின்றன. யாழ்ப்பாணம் வடமராட்சி தொண்டமனாறு செல்வ சன்னதிதான் ஆச்சிரமத்தால் பல லட்சம் செலவில் அமைத்து கொடுக்கப்பட்ட சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்கல் தொகுதி உரிய பராமரிப்பின்மையால் செயலிழந்துள்ளது. இதனால் நோயாளர்கள் ஒரு லிட்டர் குடிநீரை எண்பது ரூபா பெறுமதியிலேயே பெற்றுக் கொள்கின்றனர். மருத்துவமனையில் பணியாற்றுபவர்கள், விடுதியில் தங்கியுள்ளவர்கள் உட்பட அனைவரும் மருத்துவமனைக்கு வெளியே சென்று பாதுகாப்பான குடிநீரை பெற்றுக் கொள்கின்றனர். இன்றைய தினம் மருத்துவமனையில் ஆறாம் விடுதியில் அனுமதிக்கப்பட்ட சில நோயாளர்கள் பல மணி நேரமாக கட்டிலின்றி கதிரைகளில் அமர்ந்திருந்தனர். அண்மை நாட்களில் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை அதிகாரிகளால் நடைமுறைப்படுத்தப்பட்ட பொருளாதார சீர்திருத்தங்கள் தொடர்ந்து மூன்று காலாண்டுகளுக்கு உண்மையான மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் வளர்ச்சி, குறைந்த பணவீக்கம், அதிகரித்த வருவாய் சேகரிப்பு மற்றும் கட்டியெழுப்புதல் ஆகியனவற்றின் மீட்சிக்கு தொடர்ந்து ஆதரவளிப்பதாக இன்று சர்வதேச நாணய நிதியத்தின் பணிப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
இலங்கையின் அனைத்து மக்களும் பயனளிக்கும் வகையில் பரந்த அடிப்படையிலான மற்றும் நிலையான பொருளாதார மீட்சியை உறுதிப்படுத்துவதற்கு சீர்திருத்த நிகழ்ச்சி நிரலில் தீர்க்கமான முன்னேற்றம் அவசியம் என தெரிவிக்கப்பட்டது. இதன்போது கருத்து தெரிவித்த சர்வதேச நாணய நிதியத்தின் தூதுக்குழுவின் மூத்த அதிகாரி பீட்டர் புரூயர், பொருளாதார ஸ்திரத்தன்மையை பேணுதல் மற்றும் கடன்நிலை தன்மையை மீட்டெடுப்பதற்கு நிதி வருவாயை உயர்த்துவதற்கு மேலும் முயற்சிகள் தேவை என சுட்டிக்காட்டினார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டமானது இலங்கையின் கடன் நிலைத்தன்மையை மீட்டெடுப்பதற்கான முக்கிய தேவையான மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இரண்டு தசம் மூன்று சதவீதமான நடுத்தர கால முதன்மை இருப்பு இலக்கை அடைவதற்கு பொருத்தமான வருவாய் நடவடிக்கைகள் மற்றும் தொடர்ச்சியான செலவின கட்டுப்பாடுகள் மூலம் அடித்தளமாக இருக்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் யாழ்ப்பாண மாவட்ட அலுவலகத்துக்கு இன்று விஜயம் செய்தார். பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதனுடன் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
யாழ்ப்பாணம் கோவில் வீதியில் உள்ள கட்சியின் அலுவலகத்துக்கு மாலை விஜயம் செய்த ஜனாதிபதிக்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதனுக்கும் ஜனாதிபதிக்கும் இடையே விசேட சந்திப்பு இடம்பெற்றது. இதன்போது கட்சியின் ஆதரவாளர்களுடன் ஜனாதிபதி கலந்துரையாடினார். இதேவேளை இளைஞர் யுவதிகளுக்கு வேலைவாய்ப்பு பெற்றுக் கொடுக்கும் நிகழ்ச்சி திட்டம் அடுத்த வருடம் முதல் ஆரம்பிக்கப்படும் என குறிப்பிட்ட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அரசு மற்றும் தனியார் துறையில் இளைஞர் யுவதிகளுக்கு புதிய தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பதே தனது எதிர்பார்ப்பாகும் என தெரிவித்தார். கோவிட் தொற்று மற்றும் பொருளாதார வீழ்ச்சி காரணமாக கடந்த நான்கு வருடங்களாக நாட்டின் இளைஞர் யுவதிகளுக்கு தொழில் வழங்க முடியவில்லை என குறிப்பிட்ட ஜனாதிபதி நாடு வங்குரோத்து நிலையில் இருந்து விடுபட்டுள்ளதுடன் புதிய தொழில் வாய்ப்புகளை உருவாக்குவதற்கான நிகழ்ச்சி திட்டங்களை நடைமுறைப்படுத்தி நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான வாய்ப்பு கிடைத்துள்ளதாக தெரிவித்தார். இன்று பிற்பகல் யாழ்ப்பாணம் வலம்புரி ஹோட்டலில் இடம்பெற்ற இளைஞர் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை தெரிவித்தார். பிரகாசமான எதிர்காலத்தை நோக்கிய பயணம் என்ற தலைப்பிலான இந்த கூட்டத்தில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஏராளமான இளைஞர்கள் கலந்து கொண்டனர்.
நாட்டில் இதுவரை டெங்கு காய்ச்சலால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பதினான்காக உயர்வடைந்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது.
இவ்வாண்டின் இதுவரையான காலப்பகுதியில் நாடளாவிய ரீதியில் முப்பத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று அறுபத்தாறு டெங்கு நோயாளர்கள் இனம் காணப்பட்டுள்ளனர். கடந்த மாதம் சுமார் நான்காயிரத்து ஐநூற்று ஆறு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதோடு நேற்று வியாழக்கிழமை முதலாம் தேதி மாத்திரம் நூற்றி இருபத்தொரு பேர் இனம் காணப்பட்டுள்ளனர். அனைத்து மாவட்டங்களிலும் பதிவாகக்கூடிய டெங்கு நோயாளர்களின் வீதம் சடுதியாக அதிகரித்து செல்வதை காணக்கூடியதாக உள்ளது. டெங்கு பரவலை கருத்தில் கொண்டு இருபத்தி இரண்டு சுகாதார மருத்துவ அதிகார பிரிவுகள் அதி உயர் டெங்கு அபாயமிக்க பகுதிகளாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. அத்தோடு டெங்கு காய்ச்சலால் நேற்று முன்தினம் மேலும் ஒரு உயிரிழப்பு பதிவாகியுள்ளதுடன் உயிர் இழந்தவர்களின் எண்ணிக்கை பதினான்காக உயர்வடைந்துள்ளது. எதிர்வரும் தினங்களில் பதிவாகக்கூடிய டெங்கு நோயாளர்களின் வீதம் மேலும் அதிகரிக்கக்கூடிய சாத்தியப்பாடுகள் காணப்படுகின்றன. கொழும்பு, கம்பகா, கண்டி, ரத்தினபுரி, களுத்துறை ஆகிய மாவட்டங்களில் பதிவாகும் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கையில் தொடர்ச்சியான அதிகரிப்பை காணக்கூடியதாக உள்ளது. பொதுமக்கள் டெங்கு அபாயத்தை கருத்தில் கொண்டு தாம் வாழும் சூழலில் டெங்கு நுளம்புகள் பெருகக்கூடிய பகுதிகளை இனம் கண்டு அவற்றை இல்லாதொழித்து தூய்மையாக வைத்துக் கொள்ளுமாறு சுகாதார அமைச்சால் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
Sri Lanka Podujana பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசத்தின் நடவடிக்கைகள் கட்சிக்கு பாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தியிருப்பதால் அவரை அந்த பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார்.
செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் விஜயசேகர, ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தனது சொந்த வேட்பாளரை நிறுத்துவது கட்சியின் தலைவர் மஹிந்த ராஜபக்சவின் கருத்து அல்ல. கட்சியினால் எடுக்கப்பட்ட தீர்மானம் கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்சவினால் எமக்கு முன்னைய சந்திப்பின் போது தெரிவிக்கப்பட்ட தீர்மானம் அல்ல. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அறிவித்துள்ள தீர்மானம் முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்கவின் பிரேரணையாகும். கட்சித் தலைவருடன் கூட பேசாமல் இப்போது முடிவுகள் எடுக்கப்படுவது தெளிவாக தெரிகிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் கட்சித் தலைவரின் உத்தரவின் பேரில் செயற்படுகின்றாரா அல்லது உதயங்க வீரதுங்க தலைமையிலான குழுவினால் செயற்படுகின்றாரா என்ற சந்தேகம் தற்போது எழுந்துள்ளதாக தெரிவித்த அமைச்சர் விஜயசேகர, சாகர காரியவசத்தை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்குவதற்கு முன்மொழிய தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
உலகத் தமிழர்களை ஒருங்கிணைக்கும் வகையில் இன்றைய தினம் மட்டக்களப்பில் உலகத் தமிழ் கலை இலக்கிய மாநாடு கோலாகலமாக ஆரம்பமாகியுள்ளது.
கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமானின் வழிகாட்டலின் கீழ் கிழக்கு மாகாண கல்வி திணைக்களம், பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களம் மற்றும் மட்டக்களப்பு மாநகர சபை இணைந்து இந்த உலகத்தமிழ் கலை இலக்கிய மாநாட்டினை நடாத்துகிறது. இன்றைய தினம் காலை மட்டக்களப்பு அரசடியில் கிழக்கு பல்கலைக்கழக சௌக்கிய பராமரிப்பு பீடத்துக்கு முன்பாக அமைக்கப்பட்டுள்ள திருவள்ளுவர் சிலை திறக்கப்பட்டதைத் தொடர்ந்து தமிழர்களின் பண்பாட்டு பாரம்பரியங்களையும் மட்டக்களப்பின் தனித்துவ அடையாளங்களையும் பிரதிபலிக்கும் வகையிலான பண்பாட்டு ஊர்திகள் மற்றும் மாணவர்களின் பவனியானது ஆரம்பமானது. குறித்த பவனியானது மட்டக்களப்பு நகரூடாக வருகை தந்து மட்டக்களப்பு வெபர் மைதானத்தில் நிகழ்வுகள் ஆரம்பமானது. உலகத் தமிழர் கலை இலக்கிய கருத்தரங்கில் தலைவர் முனைவர் க சுபாசினி தலைமையில் ஆரம்பமான இந்த கருத்தரங்கின் பிரதம அதிதியாக கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் கலந்து கொண்டார். இந்த நிகழ்வில் மலேசிய பாராளுமன்ற உறுப்பினர் டத்தோஸ்ரீ சரவணன், கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் ப கனகசிங்கம், எழுத்தாளர் சுவிஸ் நாட்டைச் சேர்ந்த கல்லாறு சதீஷ் உட்பட இலங்கை, தமிழ்நாடு மற்றும் சர்வதேச நாடுகளிலிருந்து வருகை தந்த எழுத்தாளர்களும் கலந்து கொண்டனர். இதன்போது மட்டக்களப்பில் உலகத் தமிழ் கலை இலக்கிய மாநாடு தொடர்பான மலர் வெளியிடப்பட்டதுடன் மட்டக்களப்பு ஆய்வு நூலும் இதன்போது வெளியீடு செய்யப்பட்டது. அத்துடன் மட்டக்களப்பில் உலக தமிழ்கலை இலக்கிய மாநாட்டை குறிக்கும் வகையில் இலங்கை அஞ்சல் திணைக்களத்தினால் முத்திரையொன்றும் இதன்போது வெளியீடு செய்யப்பட்டது. இந்த நிகழ்வில் மட்டக்களப்பில் உலக தமிழ் கலை இலக்கிய மாநாட்டை சிறப்பிக்கும் வகையில் பல்வேறு கலை நிகழ்வுகளும் நடைபெற்றன. நாளை மாலை வரையில் பல்வேறு கருத்தாடல் நிகழ்வுகள் உட்பட பல்வேறு நிகழ்வுகள் கிழக்கு பல்கலைக்கழகம், வின்சென்ட் மகளிர் தேசிய பாடசாலை, வில்லியம் ஓல்ட் மண்டபம், விபுலானந்த அழகியல் கற்கைகள் நிர்வாகம் என்பனவற்றில் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.